வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் அன்பு சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி அழகாக இந்த சுடிதார் தான் பார்க்க போகிறோம். இது செமையாக இருந்துச்சு, அதனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ரெடிமேடில் கொடுத்துருந்தாங்க. நம்மளும் ரெடிமேட் சுடிதார் மாதிரி எப்படி தைக்கலாம், போட் நெக் வச்சு நம்ம அதே மாதிரி தைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் தைக்காமல் அந்த ட்ரெஸ்ஸு. இது நம்ம கீழே கையெல்லாம் இறக்கி வச்சு நம்ம எப்படி தைக்கலான்றது பார்க்கலாம். இது சுற்றளவு வந்துட்டு 9.75, அதாவது 19ல் பாதி 9.75 வைக்கிறேன். இது ரொம்ப ஒல்லி சின்ன சைஸ் சுடிதாரு, ஆனால் கொஞ்சம் லூஸ் வைக்க சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு, அதனால் 9.75 வச்சுருக்கேன் சுற்றளவு. அதாவது 19 இன்ச்சில் பாதி 9.5 வச்சுக்கலாம், இல்லைன்னா 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். அகலம் வந்துட்டு 3 இன்ச்சு, ஸோ நெக்கோட அகலம். ஷோல்டரு 3 இன்ச்சு, கீழே நெக்கோட அகலம் வந்துட்டு 4 இன்ச்சு வைக்கிறேன். 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. இது பேக் சைடு நெக் வந்து க்ளோஸாக தான் வரும், கழுத்தை ஒட்டி வரும். ஷோல்டர் அகலம் வந்து 2.75. இது போட் நெக்குன்றதுனால நான் ஷோல்டர் வந்து சின்னதாக தான் வச்சுருக்கேன். ஆம்கோலோட உயரம் வந்து 6 இன்ச்சு. நம்ம ட்ரெஸ்ஸை வச்சு பார்த்துட்டு சரியாக பத்தலை அப்படின்னா கொஞ்சம் லோ நெக் வச்சு லோவாக வச்சுக்கலாம், அதாவது இறக்கி வச்சுக்கலாம் 6 இன்ச்சு. இப்போ கீழே வந்து 9 இன்ச்சு, அதாவது வந்து மார்பு சுற்றளவு வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஓப்பன் வராது, ஓப்பன் வராமல் அம்பர்லா டாப் மாதிரி ஃபுல்லாக கீழே வரைக்கும் வந்துடும். இப்போ உயரம் பார்க்கலாம். உயரம் வந்துட்டு 40 இன்ச் இருக்குது. நீங்கள் அந்த 9.5 வச்சிங்க இல்லையா, 9 இன்ச்சு, அதுலேருந்து அப்படியே உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு அப்படியே கீழே கொண்டுட்டு வந்துடுங்க க்ராஸாக. சில பேர் வந்து கீழே வந்து ரொம்ப அகலம் வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ சைடில் வந்து 3 இன்ச்சு, 3 இன்ச்சுக்கு மேலே தூக்கி வச்சுக்கோங்க. தூக்கிட்டு நம்ம ரவுண்டாக கொண்டுட்டு வந்துடலாம். 3 இல்லைன்னா 3.5 வச்சுக்கோங்க. கீழே அப்படியே you cut போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
பொறுமையாக கட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணிவிட்டு சைடில் கட் பண்ணிடலாம். இது அப்படியே ரெடிமேட் டாப்ஸ் மாதிரியே இருந்துச்சுங்க. கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஃபோனில் வந்து தெரியாது நான் எப்படி வரைஞ்சிருக்கேன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வரைஞ்ச அளவு அப்படியே கட் பண்ணிடுங்க. இந்த இதுக்கு வந்து ஓப்பன் டாப்ஸோட இந்த மாதிரி தைச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி டிசைனுக்கு வந்துட்டு ஓப்பன் ட்ரெஸ்ஸோட இந்த மாதிரி டாப்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஆம்குள் கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் ஷோல்டர் வந்து கிராஸாக கட் பண்ணிடுங்க ஒரு 1/4 இன்ச்சுக்கு. நெக்கு வந்து நம்ம அகலம் 3 இன்ச் வச்சுருக்கோம். அதாவது போட் நெக் நல்லா கொஞ்சம் அகலமாக வச்சே தான் நான் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம மேலே ஏற்றி தான் வைக்கிறோம். அதனால் நார்மலாக 3 வைக்கலாம், 3 இன்ச் வைக்கலாம். இந்த போட் நெக்னால 3 வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு லைட்டாக கீழே வி மாதிரி கட் பண்ணிடுங்க. பேக் சைடு நெக்கு வந்து 1.75 வச்சுருக்கேன் உயரம். அப்படியே க்ளோஸாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து முன்னாடி மட்டும் லைட்டாக we neck மாதிரி கட் பண்ணிடலாம். சும்மா லைட்டாக அந்த டிசைனுக்காக லைட்டாக வி மாதிரி கட் பண்ணிடுங்க. ஒரு 1/2 இன்ச்சு அளவு அகல வச்சிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம கையை கட் பண்ணிடலாம். இந்த கை வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் சென்டராக பத்தலை 18 இன்ச் உயரம். அகலம் வந்து 7.5 இன்ச்சு.
அப்படியே கை ஷேப் போட்டுருங்க. போட்டு கீழ் உயரம் சைடு உயரம் பார்க்கலாம். 12 இன்ச்சு, 12.5 இன்ச்சு போட்டுக்கோங்க. இப்போ வச்சு பார்க்கலாம். கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணிடுங்க. கை வந்து பத்தலை, நான் சென்டராக ஜாயின் பண்ணி தான் தைச்சிருக்கேன். அது ஒன்றும் தெரியாது ஜாயின் பண்ணாலும். இப்போ முன்னாடி கை கட் பண்ணிடலாம். அடையாளப்படுத்திடுங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து நெக்கு நான் பேக் சைடு வந்து நெக்கை அடித்து திருப்பிட்டு லைனிங் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம முன்னாடி நெக்கு கட் பண்ணலாம். ஒரு தையல் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். கார்னர்ட்டை நிப்பாட்டி அப்படியே திருப்பிடுங்க. அப்படியே திருப்பி கொண்டு வந்து இந்த ரவுண்டாக அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ அங்கங்கே கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தை கட் பண்ணிட்டு அங்கங்கே கட் பண்ணி விட்டு நம்ம திருப்பிடலாம். அப்படியே திருப்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த எட்ஜிலே தையல் போட்டு வரலாம். ஓரத்துலேயே லைனிங் கிளாத்து வெளியில் தெரியக்கூடாது, வெளியில் தெரியாமல் தைச்சிட்டு வாங்க.
பொறுமையாக ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ திருப்பிடுங்க. லைனிங் வெளியில் தெரியக்கூடாது. வெளியில் தெரிஞ்சால் நல்லா இருக்காது. நெக்கோட ஷேப் வந்து மாறிடும் உங்களுக்கு. லைனிங் வெளில தெரியாத மாதிரி தைச்சிட்டு வாங்க. இப்போ தைச்சதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக லைனிங்லாம் வச்சிடலாம். லைனிங் வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து கழுத்துக்கு வந்து நம்ம ப்ளூ கலர் வந்து பேண்ட்டு சாலு அதுக்கு மேட்சாக வர மாதிரி நான் பைப்பிங் கொடுக்குறேன் நெக்குக்கு. அப்படியே பொறுமையாக அந்த கார்னர்கிட்ட நிப்பாட்டி திருப்பிடுங்க. இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி தைச்சிடலாம். இப்போ நம்ம அப்படியே உருட்டி பைப்பிங் வைக்க ஆரம்பிக்கலாம். வைக்கும் போதே நீங்கள் ஒரே அளவாக வைங்க. இங்கே வந்து ரொம்ப தின்ன வேணும்னா கொஞ்சம் குண்டாக உருட்டிருக்குங்க. ஒரே மாதிரி வச்சாதான் இதுக்கு அழகாக இருக்கும் பைப்பிங்கு.
நம்ம ஃபுல்லாக பைப்பிங் வச்சாச்சு, அழகாக இருக்குது. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஆம்கோல் பைப்பிங் வச்சிடலாம். அப்படியே உருட்டி அடிச்சிருங்க. ஏன்னா வந்து நம்ம ஆம்கோலுக்கு பைப்பிங் வச்சாவே ட்ரெஸ்ஸு வந்து ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி ஆயிரும். உங்களுக்கு பார்க்கவே அழகாக இருக்கும். பைப்பிங் வச்சு நீங்கள் கையை ஜாயின் பண்ணி பாருங்களேன், கை வந்து சுத்தமாக உங்களுக்கு சுருக்கமே வராது. ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். நம்ம சும்மா தைக்கிறதுக்கு பைப்பிங் கொடுத்து தைச்சி பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ நம்ம கைக்கு வந்து இந்த கீழே பார்ட்ரு கொடுக்கறதுக்காக தைச்சிடலாம். ஒரு தடவை பைப்பிங் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பார்ட்ரு கொடுத்துடலாம். ஒரே அளவாக கொடுங்க. கைக்கு வந்து நான் லைனிங் வந்து அதுலேயே மீதம் இருந்தது, அதுவே கொடுத்துட்டேன் நான். இப்போ அப்படியே கிராஸ் பீஸை மடக்கி ஒரு பார்டர் கொடுத்துடலாம். ரொம்ப இழுக்கக்கூடாது, லைட்டாக தான் நீங்கள் அப்படியே மடித்து வைக்கணும். இல்லைன்னா ரொம்ப இழுத்திங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் விழுந்துடும், வராது. இப்போ இன்னொரு லைன் அடிச்சிடலாம். அப்படியே மடித்து இன்னொரு தையல் போட்டுடலாம். உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ்க்கு அழகாக வரும் இந்த மாதிரி மடித்து தைக்கிறதுக்கு. ஒரே அளவாக தைச்சிருங்க. கிராஸ் பீஸ்னால உங்களுக்கு அழகாக வரும் மடிப்பு. அப்படியே மடித்து ஒரு லைன் கொடுத்துடலாம். இது ஒரு லைன் மட்டும் இல்லை, இன்னொன்று கூட கொடுத்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். நம்மளுடைய விருப்பம்தான். நான் பைப்பிங் கொடுத்து ஒரு லைன் கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணலாம்.
நீட்டாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கையை ஜாயின் பண்ணலாம். நம்ம வந்து கை கட் பண்ணி அடையாளப்படுத்திருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நீங்கள் மார்க் பண்ணிடுங்க 1/4 இன்ச்சுக்கு. இப்போ அந்த நீங்கள் மார்க் பண்ண மேலேயே அப்படியே வச்சு அந்த பைப்பிங் மேலேயே தையல் போட்டுவாங்க. மார்க் பண்ணது மேலேயே அப்படியே நீங்கள் கரெக்டாக வச்சு அப்படியே தையல் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அளவு மாறாது, ஒரே அளவாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பைப்பிங் வச்சு நீங்கள் கை ஜாயின் பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். நமக்கு போடும்போதே வந்து அந்த ஃபீல் தெரியும், நமக்கு கையும் வந்து சுருக்கமே இல்லாமல் நல்லாயிருக்கும் நீட்டாக. நான் ப்ளவுஸ்க்கே இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இன்னும் நான் கிளாஸில் சொல்லித்தரல, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ப்ளவுஸில் எப்படி ஈஸியாக பண்ணலான்றதை சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம இன்னொரு தையல் போட்டுட்டு நம்ம சைடில் தைச்சிடலாம். 2 தையல் போட்டுருங்க. கீழே பார்டர் கொடுத்துடலாம் ப்ளூ கலரில். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கீழே வந்து பார்டர் கொடுக்கணும். நான் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு கட் பண்ணிவிட்டு கீழே ஓரமாக மடிச்சு அடிச்சிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் இறக்க கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் 3 இன்ச்சுக்கு நான் கட் பண்ணி கீழே பார்டர் கொடுத்துக்கிறேன். அப்படியே மடக்கி அந்த தையல் மேலேயே நம்ம போட்டு வந்துடலாம். இது காட்டன் ட்ரெஸ்னால நான் தண்ணியில் போட்டு தாங்க தைச்சிருக்கேன். ஏன்னா வந்து தண்ணியில் நீங்கள் போட்டுட்டு தைச்சிங்கன்னா வந்து போடும்போதே ஓரளவுக்கு தண்ணியில் போடும்போது ஃபஸ்ட் டைம் நல்லா சுருங்கிரும். அடுத்து தைச்சிட்டு போடும்போது உங்களுக்கு சுத்தமாக சுருங்காதுங்க. ஏன்னா இப்போ வர காட்டன் எல்லாமே சுருங்கிடுது, லைனிங் கூட சுருங்குறதில்ல. காட்டன் சுடிதார் வந்து நல்லா சுருங்கிடுது. அதனால் சிரமத்தை பார்க்காம நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா போட்டதும் டைட் ஆயிரும் உங்களுக்கு. நான் லைனிங் சுருங்க மாட்டேங்குதுங்க அவ்வளோவா. ஆனால் வந்து நம்ம எடுக்கிற ட்ரெஸ்ஸு காட்டன் மெட்டீரியல் வந்து கண்டிப்பாக சுருங்கிடுது. அதனால் தண்ணியில் அலசி போட்டுட்டு தைங்க. இப்போ இன்னொரு தையல் போட்டுடலாம். அந்த ஓடு தையலை பிரிச்சுட்டு இன்னொரு தையல் போட்டுருங்க.
3 தையல் போட்டுடலாம். நம்ம சைடில் தேவைன்னா பிரிச்சுக்கலாம். இப்போ 3 தையல் போட்டுட்டேன். இப்போ முடிச்சாச்சு. ரொம்ப அழகாக வந்தது இந்த ட்ரெஸ்ஸு. செமையாக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன். இதே மாதிரி நீங்களும் தைங்க. இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.